ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேரில் அனைவருக்கும் பணிவான வணக்கம் அடியன் ஜோதிட ரத்னா ராம் சென்னையில் இருந்து சனிப்பயிற்சி வரக்கூடிய இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு தொடங்கி இரு இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு மகரத்திலேருந்து கும்பத்துக்கு வர்றார் ஆக்சுவலாக சனிப்பயிற்சி இந்த தான் இப்போது சனிப சனி பகவான் கர்மக்காரகன் நம்மளுடைய கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி பலன்களை கொடுக்க போகிறார் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகிறார்னு பார்க்க போகிறோம் கர்மகார ஆக்சுவலாக சனி பகவானை நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது உணர்ச்சி வசப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது ஆனால் சனி பகவானை உணரணும் சனி பகவானை ரியலைஸ் பண்ணணும் நம்மளுடைய கர்மாக்கள் எந்தெந்த மாதிரி கர்மாக்கள் செஞ்சுருக்கோம் பிராப்தம் சஞ்சிதம் ஆகாமியம் இந்த மூணு கர்மாவை பேஸ் பண்ணி இந்த ஜென்மத்தில் ஆகாமிய கர்மா இந்த ஜென்மத்தில் என்னென்ன பலன்கள் நல்ல நன்மைகள் செஞ்சுருக்கோங்கிறத பொறுத்து சனி பகவான் நமக்கான பலன்களை கொடுக்க போகிறார் ஏழரை சனி அஷ்டம சனி கண்ட சனி இதுக்கெல்லாம் ஆக்சுவலாக நம்ம பயப்படவே வேண்டாம் நம்ம என்ன செஞ்சிருக்கோமோ அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இந்த வரக்கூடிய சனிப்பயிற்சி கும்பத்தில் இருக்கக்கூடிய சனிப்பயிற்சி கும்பம் அப்படின்னா லாபஸ்தானம் காலபுருஷத்துக்கு லாபஸ்தானம் சனி பகவான் பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து தொழில் ரீதியான விஷயங்களை நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுப்பார் யார் யாரெல்லாம் வந்து கெ கெடுப்பழங்கள் அதாவது தீய வழியில் போகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சனி பகவான் என்னைக்குமே விட்டு பிடிப்பார் விட்டு பிடிப்பார்னா அவருடைய காலகட்டங்களில் ஏழரை சனி அஷ்டமணி சனி இந்த காலகட்டங்களில் சனி பகவானுடைய கெடுப்பழங்களை நாம் எதிர்பார்க்கலாம் தொழில் ரீதியான முன்னேற்றம் முதலாளிகள் கூட ரிலேஷன்ஷிப்பு நல்லா இருக்கிறது அதே மாதிரி கீழ்நிலை தொழிலாளிகளை நம்ம எப்படி நம்ம கவனிச்சிக்கிறோமோ நமக்கு கீழே இருக்காங்க நம்ம அதாவது பாமர மக்கள் துப்புரவு தொழிலாளி இவங்கெல்லாம் நம்ம எப்படி நடந்துக்கிறோம் இதெல்லாம் பொறுத்து அதே மாதிரி இந்த தான தர்மங்கள்லாம் சனி பகவானுக்கு நல்ல ஒரு பிடிச்ச விஷயம் ஸோ இது இந்த சனி பகவான் பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் லாபத்தை தரக்கூடிய சனி பகவான் எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு லாபங்கள் கிடைக்கும் தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் கிடைக்கும் உறவினர்கள் கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் கிடைக்கும் இந்த காலகட்டங்களில் கெடு பலன்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவு பாதிப்புகள் வந்து நம்ம வந்து இந்த மேஷராசிக்கும் ராசி இந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அதுவே சனி பகவான் இந்த காலகட்டங்களில் கும்பசனி வந்து என்னைக்குமே கொட்டி கொடுப்பார் அதாவது பொருளாதார முன்னேற்றத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் நம்ம அடுத்து இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் சனி பகவான் எந்தெந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் தனுசு ராசினியர்களுக்கு அன்பான வணக்கம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு அதாவது தைரிய வீரியஸ்தானம் மூன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பித்ருஸ்தானம் ஸ்தானம் தான தர்மஸ்தானம் இதெல்லாம் ஒன்பதாம் இடம் இந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் அதே மாதிரி ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார் பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை பார்க்கிறார் அஞ்சு ஒம்பது பன்னெண்டு உங்கள் ராசிக்கு அஞ்சு ஒம்பது பன்னெண்டு இந்த மூணு இடத்தையும் சனி பகவான் பார்க்கிறார் பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்கள் வந்து இயற்கையாகவே தர்ம சிந்தனை உள்ள இருக்கக்கூடிய தர்ம சிந்தனை கௌரவம் எதிர்பார்ப்பாங்க தனக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் கௌரவமாக இருக்கணும் லைஃப்பில் வந்து ஒரு நாலு பேருக்கு மத்தியில் அந்தஸ்து பேரை புகழ் அந்தஸ்து கௌரவத்தோடு இருக்கணும்னு நினைக்கக்கூடிய தன தனுசு ராசிக்காரங்க ஆனால் தர்ம சிந்தனைகள் மிகுதியாக உண்டு அதே மாதிரி ஆன்மீக பயணிகள் ஆன்மீக சிந்தனை அப்படிங்கிறதும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு இந்த காலகட்டத்தில் இந்த சனி பகவான் வந்து திரிகோணஸ்தானம் சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறதுனால ஆன்மீக விரயங்கள் ஆன்மீக பயணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்குது ஏன்னா ஒன்பதாம் இடம் வந்து ஆன்மீக ஸ்தானம் தான தர்மஸ்தானம் தர்மங்கள் நிறைய செய்வீங்க தர்மங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் தர்ம சிந்தனையில் பயணிக்கக்கூடிய நிலை ஏற்படும் காரியங்கள் முன்னோர் வழி காரியங்கள் முன்னோர் வழி இப்போது காசிராமேஸ்வரெலாம் பண்ணிக்கணும் காசிராமேஸ்வரம் போனோம் இல்லை ஒரு திதி தவச காரியங்கள் பண்ணணும்னு ரொம்ப நாளாக பெண்டிங்களை வச்சுட்டீங்கன்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் ஏன்னா விரயஸ்தானத்தையும் பார்க்குறாரு ஆன்மீக ஸ்தானத்தையும் அப்போது விரயங்கள் இருந்தால் தானே இது காரியங்கள் நடக்கும் அப்போது டெஃபினட்டாக வந்து அது சார்ந்த சிந்தனைகள்லாம் நீங்கள் என்ன ஒன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் இன்னும் கொஞ்சம் வேகம் வேண்டும் ஏன் அப்படின்னா முயற்சியில் தாமதம் முயற்சியில் தடை முயற்சியில் ஒரு ஒரு மந்தத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் மூன்றாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பட்டிருக்காரு அப்போ எல்லோரும் வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் போடுற எஃபர்ட்டில் நீங்கள் வந்து ஒரு தௌசண்ட் பர்சன்ட் எஃபோர்ட் தான் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் இதில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுனால் கோட்சாரத்தில் இருக்கக்கூடிய மேஷம் மேஷத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறாரு உங்களுக்கு இயற்கையாகவே தைரியம் மன தைரியம் மன உறுதி இதெல்லாம் இப்போ இந்த காலகட்டத்தில் உண்டு நீங்கள் புத்திர பாக்கியத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா புத்திர சந்தானம் கொடுக்கக்கூடியன்னா குருக்கு வந்து சனி பகவான் நல்ல நட்பு கிரகம் சனி வந்து புத்திர சந்தானத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் புத்திர சந்தானம் அப்படிங்கிறது ஏன்னா புத்திரஸ்தானத்தையும் பார்க்குறாரு அஞ்சாம் இடத்தை புத்திர சந்தானம் அதே மாதிரி முன்னோர்கள் வழி ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட இஷ்யூஸு இல்லை வேற ஏதாவது காதல் சார்ந்த பிரிவுகள் காதல்கள் பிரிந்திருந்தாங்கன்னா இது சேரக்கூடிய காலகட்டம் ஒரு மன மன கிளேசம் மன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால் வந்து பிரிஞ்சிருந்தாங்கன்னா காதல் கைகூடி கல்யாணம் திருமணம் வரைக்கும் ஏன்னால் பாக்யஸ்தானத்தையும் பார்க்குறாரு திருமணம் வரைக்கும் போகிறதுக்கான அமைப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு திருமணம் த தாய் தந்தையருடன் ஆசி ஒம்பதுங்கிறது தாய் தந்தை தாய் தந்தையருடன் க திருமணம் வரைக்கும் போகிறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு விரயத்தை பொறுத்த வரைக்கும் சுப விரயங்கள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சுப விரயங்கள் அப்படிங்கும்போது உங்களுடைய இளைய சகோதரம் மூலம் சுப விரயங்கள் வரத்துக்கான வாய்ப்பு இல்லைனா ஒரு வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் உங்களுக்கு அதே மாதிரி நீங்கள் பிளட் டொனேஷன் பண்ணிங்கன்னா எக்ஸலென்ட்டான டைம் பிளட் டொனேஷன்லாம் வந்து கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களும் இந்த காலகட்டத்தில் பண்ணணும் அதே மாதிரி அடுத்தடுத்து அதாவது வாட் நெக்ஸ்ட்டு ஒரு நம் நமக்கு நாமே முயற்சியில் தடை இல்லாமல் அடுத்தடுத்த நிலையில் பிரயாணிக்க வேண்டிய காலகட்டம் இன்சூரன்ஸு லாட்ரி ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் நிதானமாக நிதானமாக ப்ரொசீட் பண்ணணும் ஒரு ரூபா இன்வெஸ்ட் பண்ணுற இடத்துல ஒரு ரூபா இன்வெஸ்ட் பண்ணணும் ஃபிஃப்டி பர்சன்ட் குறச்சிக்கணும் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த அஞ்சாம் இடத்துல வந்து குரு இருக்கார் குரு வந்து அந்தனன் தனித்து நிற்க அவதி உண்டாம் அந்தனன் தனித்து நிற்க அவதி உண்டாம்னா அந்த ஐந்தாம் இடத்திற்கான பலன்களை வந்து கொஞ்சம் குறைச்சி கொடுக்குறதுக்கோ சூட்சமாக அசுப பலனை கொடுக்கறதுக்கான நிலை குரு பகவானுக்கு இருக்குது அப்போ சனி வேறு பார்க்குறாரு அப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் மினிமம் ரிஸ்க் அப்படிங்கிறத ஏற்படுத்திக்கணும் ஷேரு இன்வெஸ்ட்மெண்ட்டு மாதிரி இன்சூரன்ஸு லாட்ரி எதிர்பாராத தனவரவெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து ஒரு இப்படி பத்து ரூபா போட்டால் நூறுரூவா கிடைக்கும்னு எதிர்பார்த்தாலும் எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுக்க வேண்டாம் ஏன்னா ஆயுள் இருக்க இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியை பார்த்தாலும் சனி பகவானுடைய பார்வை வந்து சில சமயத்தில் சில சங்கடங்கள் சில மன வருத்தங்கள் சில ஏமாற்றங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும் ஒன்பதாம் இடம் பித்தர் காரியங்கள் தாய் தந்தை தந்தையருடைய தன் தந்தையாருடைய உடல்நிலை கவனமாக இருக்கணும் தந்தையருடைய மனசு நோகாத அப்படின்னு நடந்துக்கணும் அதே மாதிரி தந்தை வழிய அனுகூலங்கள் ஆதாயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் டெஃபினட்டாக இருக்குது நீங்கள் அதற்கான முயற்சிகள் ஏதாவது இருந்தீங்கன்னா அதெல்லாம் எடுக்கலாம் நெடுந்தூர பயணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு உங்களுக்கு ஏன்னா உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை அதாவது சிம்மத்தை ஏற்கனவே குரு பார்க்குறாரு குருவும் பார்க்குறாரு சனியும் பார்க்குறாரு அப்போ சனி ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு குரு அஞ்சாம் பார்வையாக பார்க்குறாரு அப்போது நெடுந்தூர பயணம் அலைச்சல் ஒரு ஒரு இடம் விட்டு இடம் மாறி போய் வேலை பார்க்குறது இல்லை ஒரு வீடு ஒரு இடத்துல இருக்கும் நீங்கள் வேலை பார்க்குறது ஒரு இடம் ஒரு இடமா இருக்கும் இது மாதிரியான சந்தர்ப்பங்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது நெடுந்தூர பயணங்கிறது கண்டிப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அதை சார்ந்து உங்களுடைய செயலாக்கம் சிந்தனையை வந்து ஏற்படுத்திக்கலாம் தான தர்மங்கள் செய்ய செய்கிற பட்சத்தில் தான தர்மங்கள் நிறைய செய்யணும் தான தர்மங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் அதை நீங்கள் ப்ரோ யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா எக்ஸலண்ட்டான டைம் உங்களுக்கு விரயத்தை பொறுத்த வரைக்கும் சுப விரயங்கள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சுப விரயங்கள் அப்படிங்கும்போது ஒரு உபநயனமாக இருக்கலாம் திருமணமாக இருக்கலாம் காதுகுத்து இல்லை ஒரு வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது ரொம்ப நாளாக பெண்டிங்கள் இருந்தால் அதெல்லாம் நீங்கள் ஏற்படுத்திக்கான செயல்படுத்தி முடிக்கிறதுக்கான காலகட்டம் தர்ம சிந்தனை எப்போதுமே இயற்கையாக இருக்குது இருக்குது உங்களுக்கு அதை நீங்கள் இன்னும் கொஞ்சம் மிகுதிப்படுத்திக்க வேண்டிய காலகட்டம் மிகுதிப்படுத்திக்கிட்டால் நல்லது காரணம் என்ன கேட்டிங்கன்னா விரயங்கள் குறையும் எப்போ விரயம் குறையணும் தர்மம் செய்யும்போது விரயம் குறையும் தர்மம் வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு அங்கமாக வச்சுக்கணும் ஒரு பத்து பர்சென்ட்டாவது லைஃப்பில் வந்து உங்களுடைய மந்த்லி ஏர்னிங்ஸில் இல்லை இயர்லி ஏர்னிங்ஸில் ஒரு டென் பர்சன்ட் கான்ட்ரிபியூஷனுக்குன்னு எடுத்து வைக்கிற பட்சத்தில் டெஃபினட்டாக சுப விரயங்கள் வா வரதுக்கான வாய்ப்பு அசுப விரயங்கள் குறைஞ்சி சுப விரயங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது தினசரி ஒரு ஜீவராசிக்காவது நீங்கள் வந்து ஒரு உணவு கொடுக்குற விஷயத்த வாழ்க்கையில் ஒரு அங்கமாக வச்சுக்கணும் தினசரி ஜி காக்காக்கு சாதம் போடுறதோ இல்லை ஒரு பசுமாட்டு பசுமாட்டு கீ கீரை கொடுக்குறதுங்கிறதெல்லாம் இயற்கையாகவே உங்கள் அடி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது ஏன்னா பசு அப்படிங்கிறது பண்ணிக்கணும் பசுங்கிறது ஒரு தெய்வீகமான சாத்தியகமான ஒரு மிருகம் சாத்தியகமான ஒரு பிராணி ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்ட பிராணி அப்படின்னா பசு தான் ஏன்னா முப்பத்து முக்கோடி தேவர்கள் இறை அனுகிரகம் பெற்ற பரிபூர்ணமான அதுக்கு பிராணி அப்படின்னா பசு தான் அந்த பசுவை ஆராதிக்க ஆராதிக்க தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்றமும் முன்னேற்றமும் வாழ்க்கையில் தேடி வரும் பசு ஒரு ஜீவராசி மட்டும்தான் தன்னிடம் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பிறருக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஜீவராசி பாலாக இருக்கட்டும் சாணமாக இருக்கட்டும் கோ இது கோமியமாக இருக்கட்டும் எல்லாமே இதெல்லாம் வந்து தனுசு ராசிக்கே ஒரு பிரத்யேகமான தனுசு அப்படிங்கிறது ஒரு அருமையான ராசி தனுசுங்கிறது தான தர்ம சிந்தனை உள்ள ராசி ஆன்மீக சிந்தனை உள்ள ராசி இறை அனுகிரகம் பெற்ற ராசி தனுசு ராசி இது மாதிரி இறை சம்பவங்கள்லாம் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் போகிற டைம் சமயத்தில் தான் வந்து தீபாரதம் நடக்கும் இல்லை நீங்கள் போகிற சமயத்தில் தான் ஒரு நல்ல சகுனத்தை எதிர்பார்க்கலாம் இல்லை கோயிலுக்கு போகும்போது மழை பெய்யலாம் இல்லை கோயிலுக்கு போகும்போது பசுமாடு குறுக்க வரலாம் இது மாதிரி விஷயங்கள்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே நடக்கும் அதெல்லாம் இப்போது நமக்கு ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் திரிகோணஸ்தானம் இந்த திரிகோணஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால இந்த மாதிரி தான சிந்தனைகள் தர்ம சிந்தனைகள்லாம் நீங்கள் மேம்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுடைய கெட்ட கர்மாக்கள் வேலை செய்யாமல் சனி பகவான் ஒதுங்கி நிற்பார் வேடிக்கை பார்ப்பார் இவருக்கு எப்படியாவது நல்லதுதான் செஞ்சாகணும் நிலை மனநிலையில் சனி பகவான் தைரியத்தை கொடுப்பார் ஏன்னா தைரிய சனி இப்போது உங்களுக்கு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி தைரிய சனி தைரிய வீரிய காரகன் சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் ஸ்தானத்தில் வலுவாக இருக்கார் அப்போது நீங்கள் இது மாதிரி பிரார்த்தனைகள் வழிபாடுகள் இதெல்லாம் முறையாக செய்கிற பட்சத்தில் வியாழக்கிழமை அன்னைக்கு சனிஹோரை வியாழக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு சித்த குருமார்கள் குருவும் சனியும் தொடர்பில் இருக்குது அப்போது சித்த குருமார்கள் ஜீவசமாதிகள் வழிபாடுகள்லாம் எப்போதுமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் ராகவேந்தராக இருக்கட்டும் சாய்பாபாவாக இருக்கட்டும் காதலர்கள்லாம் சாய்பாபாவை கும்பிட்டா கண்டிப்பாக கன்ஃபார்மாக கல்யாணம் நடக்கும் இந்த காலகட்டத்தில் காதலர்கள் கண்டிப்பாக சாய்பாபாவை கும்பிடுங்க நீங்கள் அப்புறமா நீங்கள் விடவே மாட்டீங்க கல்யாணம் வரைக்கும் கொண்டு போவதில் கில்லாடி சாய்பாபா ஏன்னா சாய் இந்த தனுசு அப்படிங்கிற ஒரு சித்த குருமார்கள் ஜீவராசிகளுக்கான ஜீ சமாதிகளுக்கான ஏற்ற ஒரு ஸ்தானம் அப்போது காஞ்சி பெரியவர் சாய்பாபா ராகவேந்திரர் இது மாதிரி உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருந்து நீங்கள் ஏற்கனவே வழிபட்டு வந்துட்டீங்கன்னா அதெல்லாம் முறையாக செய்கிற பட்சத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும் வியாழக்கிழமை குருகோரையில் காலையில் ஆறுநூற்று ஏழு குருகோரை மத்தியானம் ஒன்னூட்டு ரெண்டு குருகோரை நைட்டு டு ஒம்பது குருகோரை இந்த மூணு ஹோரையும் வியாழக்கிழமைக்கு பயன்படுத்திக்கிட்டு தனுசிக்கு தனுசு ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் மூலமாக நல்ல பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்